வணக்கம். பிரபலங்கள் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யங்கள். இன்று முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் வாழ்வில் நடந்த இரண்டு சுவாரஸ்யங்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். முதல் நிகழ்வு, ஒரு முறை முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரயில் பயணத்தின் போது அவருக்கு புகைப்பிடிக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்பட்டது. பக்கத்தில் நோட்டமிட்டார். அவருக்கு எதிரே ஒரு ஆங்கிலேய பெண்மணி ஒருவர் உட்கார்ந்து ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். தான் புகைப்பிடிப்பதை அந்த பெண்மணி விரும்புவாரோ மாட்டாரோ என்ற சந்தேகம் லிங்கனுக்கு ஏற்பட்டது. நாகரிகம் கருதி அந்த பெண்மணியிடம், மேடம், நான் புகைப்பிடிக்கலாம் என்று இருக்கிறேன், தங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் தெரிவிக்கவும் என்று கேட்டார் ஆபிரகாம் லிங்கன். அதற்கு ஜென்டில்மேன், தாங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்கள் மனைவி அருகில் இருந்தால் எத்தனை நேரம் புகைப்பிடிப்பீர்களோ அந்த மாதிரியே இப்போதும் புகைப்பிடியுங்கள், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றார். அதற்கு ஆபிரகாம் லிங்கன் சற்று தயக்கத்துடன், மேடம், நான் என் மனைவியின் முன் புகைப்பிடிப்பதில்லை என்றார். அதற்கு அந்த பெண்மணி, அப்படியானால் தயவு செய்து நான் ரயிலை விட்டு இறங்கும் வரை என்னை உங்கள் மனைவியாகவே நினைத்து கொள்ளுங்கள், அதனால் எனக்கு எந்த சங்கடமும் இல்லை என்றார் சிரித்தபடி. சற்றும் கோபித்து கொள்ளாமல் கையில் எடுத்த சிகரெட்டை பையில் போட்டுக்கொண்டார் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். இவ்வாறாக பிறர் கருத்துக்கும் மதிப்பளிக்கும் உன்னத தலைவராக திகழ்ந்தார் ஆபிரகாம் லிங்கன். அடுத்த நிகழ்வு, ஒரு முறை ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் குதிரையில் தனியாக பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் சென்ற வழியில் பன்றி ஒன்று சேற்றில் சிக்கி அதிலிருந்து மீள முடியாமல் தவிப்பதை கண்டார். பன்றி தத்தளிப்பதை பார்த்து பரிதாபப்பட்டு தன் குதிரையிலிருந்து இறங்கி பன்றியை சேற்றிலிருந்து இழுத்து வெளியே விட்டார் லிங்கன் அவர்கள். இதனால் அவரது உடைகள் முழுவதும் சேறாகின. அப்படியே நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொண்டார் லிங்கன். செய்தி அறிந்த அனைவரும் அவருடைய செயலை பாராட்டினர். ஒரு பன்றி துன்பப்படுவதை கூட காண சகிக்காதவர் நீங்கள் என்று அவர் பண்பை புகழ்ந்தனர். அதற்கு லிங்கன் தந்த பதில் நம்மையெல்லாம் வியக்க வைக்கிறது. நான் ஒன்றும் அந்த பன்றியின் துன்பத்தை போக்குவதற்காக இதை செய்யவில்லை, என் துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காகவே இதை செய்தேன். பன்றியின் துன்பம் என் உள்ளத்தில் துன்பத்தை ஏற்படுத்திவிட்டது. அந்த துன்பத்திலிருந்து மீளவே பன்றிக்கு உதவினேன் என்றார் லிங்கன். எவ்வளவு பெரிய செயலை சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டார். இவ்வாறாக மற்றவரின் துன்பத்தை தன் துன்பமாக பாவித்து அதற்கு தீர்வும் கண்டதினால்தான் இவர் போன்ற தலைவர்கள் இன்றும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி.